நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. உயிரை தந்ததால், உருவம் தந்ததால், உறவை தந்ததால் நன்றி இயேசுவே. வாழ்வை தந்ததால், வளமும் தந்ததால், வாழ வைப்பதால் நன்றி இயேசுவே. உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இண வைப்பதால், உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இணைய வைப்பதால், உந்தன் பாதையில் எந்தன் பாதங்கள் வழி நடக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, என்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். தாயுமானதால், தந்தையானதால், நண்பரானதால் நன்றி இயேசுவே. எந்த நாளிலும் என்னில் வாழ்ந்திடும் சொந்தமானதால் நன்றி இயேசுவே. மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், விடியல் நோக்கியே இந்த வாழ்வையே அர்ப்பணிக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி.
நன்றி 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 இயேசுவே. நன்றி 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 இயேசுவே. நன்றி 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 இயேசுவே.
கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள், கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள், கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். பாபிலோன் அப்படின்னாலே அது வந்து அந்நிய தேசம். ஆனால் கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். அப்போது கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த இடத்துல இருந்தாலும் அவருக்கு பிரியமானதான் என்ன செய்வாங்க செய்வாங்க. கர்த்தருக்கு பிரியமானதான் செய்வாங்க, அவருக்கு சித்தமானதான் செய்வாங்க. அது எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். நம்மள அநேக பேர் என்ன செய்தோம்னா, நம்ம வந்து சில நேரங்களில் எங்கேயாவது எந்த இடத்துக்காவது போனோம் அப்படின்னா அவங்களுடைய புறஜாதி மா மார்க்கத்தாரோட போனோம்னா அவங்களுடைய வழிபாடுகளோடு நாம் ஒன்றி போய்விடுவோம் சில நேரங்களில். அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு தான் கர்த்தர் சொல்கிறார். நம்ம அவருக்கு சித்தமானதே, அது பாபிலோனாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, அவருக்கு சித்தமானதை நம்ம செய்ய நம்மை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவன். அப்போ நம்ம வந்து கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நம்ம இருக்கும்போது நம்ம வந்து உலகத்துக்கும் மற்ற மற்ற காரியங்களுக்கும் நம்ம பிரியமாக என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அப்புறம் அவருக்கு சித்தமானதை, அப்போ கர்த்தருக்கு சித்தமானதை தான் நம்ம என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். நம்ம நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய பேச்சுக்கள் எல்லாமே கர்த்தருக்கு சித்தமானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அது வந்து நம்ம பாபிலோனில் கூட, பாபிலோன் என்ன சொன்னால் எங்கேயாவது நம்ம புறஜாதி மார்க்கத்தாருடைய வீட்டிலேயோ இடத்துலையோ போய் இருக்கும்போது கூட நம்முடைய இருதயம் அவர்களோடு என்ன செய்யாது, ஒன்றி போகாது. ஏன் அப்படின்னா நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால அவருடைய பிள்ளைகளோடு தான் நம்முடைய இருதயம் என்ன செய்யும், இணைந்திருக்கும். இதை நம்ம பார்க்க முடியும். நம்ம தெருக்களில் பார்த்திங்கன்னா நம்ம புறஜாதி மார்க்கத்தார் மக்களோடு பழகுவோம். ஆனால் அவங்களோடு போய் உட்கார்ந்துட்டு நமக்கு எந்த எந்த கதையும் என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. அப்படியே நம்ம போய் உட்கார்ந்தாலும் கூட நம்ம என்ன பேசுவோம் அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தைகளை தான் என்ன செய்வோம், பேசுவோம். அதனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா நிறைய பேர் அப்படி நம்ம வர்றதை பார்த்தாலே கொஞ்சம் அப்படியே என்ன செய்வோம், விலகுவாங்க. நம்முடைய வார்த்தையை கேட்குறவங்க ஆர்வத்தோடு என்ன செய்வாங்க, கேட்பாங்க, பிரியமானவங்க. அப்போது நம்ம வந்து எந்த இடத்துக்கு போனாலும் அவருக்கு சித்தமான காரியங்களை அவருடைய வார்த்தையை அறிவிக்கிறதை நோக்கமாக நம்ம என்ன செய்யணும், கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. ஆனால் கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். பாபிலோன் அப்படிங்கும்போது அந்த புறஜாதியான இடங்கள் இடங்களில் கூட இப்போ தானியேல் எடுத்துட்டோம் அப்படின்னா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இவங்கெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த சிலையை வழிபட சொல்லும்போது கூட அவங்க சொல்லுவாங்க, எங்கள் தேவனாகிய கர்த்தர் வந்து எங்களை விடுவித்தாலும் சரி விடுவிக்காமல் போனாலும் சரி நாங்கள் இந்த சிலையை என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம் அப்படிம்பாங்க. அவ்வளோ வைராக்கியமாக இருப்பாங்க. அதுதான் இந்த வார்த்தையினுடைய பொருள். கர்த்தருக்கு பிரியமான ஒரு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். அவங்க சிறைப்பிடிக்க போ சிறைப்பிடிக்கப்பட்டு அங்கே போய் இருக்கிறாங்க. அங்கே வந்து அவங்க என்ன செய்யலை, அவங்களோடு சேர்ந்து இருக்கலை.
இவங்க தனிப்பட்ட விதமாக தன்னை என்ன செய்வாங்க, காண்பிப்பாங்க என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த காரிய இந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கொண்டு வரும்போது அது நமக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் மாற்றுவார். நான் சாட்சியாக சொல்ல முடியும், என்னுடைய பள்ளி வாழ்க்கையில் கூட நான் நிறைய காரியங்கள், அந்த அவங்களுடைய விக்கிரக வழிபாடுகள், அந்த நாட்களில் நான் வந்து நான் வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன், வீட்டில் இருந்துக்குவேன். அதனால் நான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிருவேன், நீங்கள் பார்த்துக்குங்கப்பா. ஆனால் இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராதபடி ஆண்டவர் பாதுகாத்தார். அவங்க சரஸ்வதி பூஜை கொண்டாடுறது மற்ற எல்லாம் என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. பொங்கல் விழா கொண்டாடுவாங்க. எனக்கு வந்து அதில் இஷ்டம் இருக்காது, அதனால் அவங்களோட போய் நிற்கவும் விருப்பம் இருக்காது. அதனால் நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, லீவ் போட்டு நான் வீட்டில் இருந்துக்குவேன். அது கூட லீவு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனாலும் கூட கர்த்தர் அந்த இதெல்லாம் என்னை பாதுகாத்தார். அவருக்காக வைராக்கியமாக நிற்க எனக்கு உதவி செய்தார். அதனால தான் கர்த்தர் என்ன நம்மை ஆசீர்வதிக்கிறார். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நம்மை பாதுகாக்கிற தகப்பன் நம்மோடு இருக்கிறதுனால கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நாம் வந்து என்ன செய்யலாம், உறுதிப்படுத்தி கொள்ளலாம். அதை எல்லாம் நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள் அப்படிங்கிற, நீங்கள் வந்து கேளுங்க, இந்த காரியத்தை கேளுங்க அப்படிங்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் சாட்சியாக நம்ம இருக்கிறோமா, அதை ஆண்டவருக்கு முன்னால் நம்ம பரிசோதித்து பார்ப்போம். ஆண்டு தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். புது பலன் தருகிறீர், புது எண்ணெய் பொழிகிறீர், கனிதரும் மரங்களாய் செழித்தோங்க செய்கிறீர், கனிதரும் மரங்களாய் செழித்தோங்க செய்கிறீர். நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். நீங்க போதும் என்று சொல்லி நாங்கள் சொல்லும்போது நீரும் எங்களுக்காக ஆண்டவரை ஒத்தாசை செய்ய எழுந்து நிற்கிறீர்கள்.